பூண்டு தேனூரலை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பூண்டை பற்றி ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி சொல்கிறேன். நாட்டு பூண்டு வாங்குங்க, சைனா பூண்டு வாங்காதீங்க. பெரிய பல்லாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சைனா பூண்டு. அந்த சைனா பூண்டில் இந்த மாதிரி வேர் பகுதியெலாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கட் பண்ணி தான் வரும். பல் பெருசாக இருக்கிறது வேலை சுலபமாக ஆகிறதுக்காக நம்ம செய்கிறோம். அது விளைவிக்கிறது பார்த்திங்கன்னா பல ரசாயனங்களாக சேர்த்து உடலுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஒரு நிலையில் விளைவிக்கிறாங்க. அது ஆபத்துன்னு சொல்லிட்டு ரீசண்டாக மெசேஜ் வந்து கிடச்சிது. அதனால் அந்த மாதிரி பூண்டு வாங்காதீங்க. இந்த மாதிரி நாட்டு பூண்டு வாங்குங்க, சின்னதாக தான் இருக்கும். அதில் முக்கியமாக மலை பூண்டு வந்து ரொம்ப சிறப்பு, அது கிடைச்சா வாங்கலாம். அப்புறம் ஒரு பூண்டு, ஒரு பூண்டுன்னா ஒரே ஒரு பல்லு தான் இருக்கும், அந்த பூண்டும் வந்து சிறப்பு. இது பூ பூண்டு வந்து வாயுவுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதனால் இந்த மாதிரி பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு தோல் உரிக்கிறது சிரமமாக இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்காக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். பூண்டு தனித்தனியாக பல் இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு இதை அப்படியே வடை சட்டியில் எண்ணெய் கிண்ணெய் எதுவும் இல்லாமல் அப்படியே போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் கழிச்சோன்னா அது வெந்துடக்கூடாது, ஒரு அரைங்குறையாக ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்துட்டு ஒரு டவல் போட்டு அது மேலே அந்த பூண்டை போட்டு திருப்பி மூடிடுங்க. மூடிட்டு இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சருகுகள்லாம் வந்து பூண்டெல்லாம் தோல்லாம் உறிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் பூண்டுகளை உரிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பூண்டுகளை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு தோலெல்லாம் உரிச்சுக்கோங்க. நான் நார்மலாக தான் உரிச்சிருக்கிறேன், அந்த மாதிரிலாம் போட்டு உரிக்கல. உரித்த பூண்டை பார்ப்போம். பாருங்கள், உரித்த பூண்டு இது பெரிய பல்லாக இருந்தது அப்படின்னா அதை இந்த மாதிரி ரெண்டாக மூணாக இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஈரத்தன்மையை கூட நான் கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுத்துட்டேன். எந்த இடத்துலையும் ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப நாள் நிற்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஈரத்தன்மை போக எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் தேன் ஊற்ற வேண்டியதான். இப்போ பாருங்கள், பூண்டெல்லாம் போட்டாச்சு. இதில் பூண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தேன் ஊற்றணும். ஆரம்பத்தில் பூண்டெல்லாம் மிதந்து வரும், அதுக்கப்புறம் நாளாக நாளாக கீழே போயிடும். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பல் தான் பூண்டு எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. மிகினும் குறையினும் நோய்வாய்ப்படும் சொல்கிற மாதிரி எல்லாமே அளவோடு தான் எடுக்கணும். அதனால் இதை டெய்லி தேனோடும் சேர்த்து ரெண்டு பூண்டு வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வாயு தந் தொந்தரவான பிரச்சனைகள்லாம் இருக்காது. இந்த ஹார்ட்டு ப்ராப்ளமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனைகள் வராது. கொழுப்பு சம்மந்தமான ப்ராப்ளம்லாம் ரெடி ஆகிடும். ஜீரண சக்தி நல்லா இருக்கும். இதுதான் வந்து பூண்டு தேன் ஊறல். நன்றி.